ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் காட்டு கற்று கத்துனாலும் இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே நடக்காது. அது என்னன்னா, காய் மார்க்கெட்டு டெய்லியுமே விழுப்புரம் போவார். அவர் போயிட்டு வர இடத்துலருந்து ஒரே சந்து தான், நேர் வந்து மார்க்கெட்டு தான் இருக்குது. ஆனால் நானும் சொல்லி பார்த்துட்டேன், எனக்கு காய்கறி வாரத்தில் ஒரு நாள் வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்ட்டு. அவரும் வாங்கிட்டு வந்து கொடுக்குற பாடுல நானும் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவரும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாரு. டெய்லியும் போயிட்டு இங்கே நாடார் கடையில் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அதுவும் கடைனா ஸ்கூல் போகிற டைமில் செய்யறதுனா அப்போ தான் காலையில் போய் வாங்கிட்டு வந்தே கொடுப்பாரு. அதனால் இன்றைக்கி வந்து அவர் என்ன வாங்கிட்டு வந்து தர்றது, நம்மளே கிளம்பி போய் மார்க்கெட்டு போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக நானும் அஜி வந்து கிளம்பிட்டோம். எப்பவுமே நான் தான் எப்பயாச்சும் ஒரு வாட்டி போயிட்டு வருவேன். அது வந்து ரெண்டு பை தூக்கிட்டு வந்து பஸ் ஏறுறது இதெல்லாம் முடியலன்றதுக்காக அஜி வந்து பார்த்தீங்கன்னா துணைக்காக வந்து கூப்பிட்டு போயிருந்தேன். வீட்டிலேருந்து கிளம்புறதே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணி ஆகிப்போச்சு. வரப்பே லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து வந்து எங்கே கழுவுறதுன்னு சொல்லிட்டு கழுவி வச்சுட்டு கிளம்புறதுக்கே டைம் வந்து அவ்வளோ டைம் ஆகிப்போச்சு. யாரெல்லாம் மார்க்கெட்டு போகிறதுக்கு இந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே ஈவினிங் டைமில் போனால் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க இல்லையா? அதனாலே ஒரு சிலர் வந்து இந்த டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணி ஈவினிங் வந்து போவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஈவினிங் வந்து நானுமே வந்து போயிருந்தேன். நீங்கள் காயெல்லாம் வாங்குங்க, நான் வந்து வண்டியில் வந்து கூப்பிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அது நடந்தது வேறு ஒன்று நடந்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடை தெரு உள்ளே போய் போனால் ஃபுல்லாகவே இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் என்னென்ன ரேட்டு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே வந்து பார்த்து தான் வந்து வாங்குவேன். அந்த மாதிரி தான் நானுமே. நான் வந்து எப்படின்னா ரொம்ப சிக்கனம்னு சொல்ல முடியாது, ரொம்ப தாராளமும் சொல்ல முடியாது. ஏதோ வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத வச்சு நான் செய்கிற ஆள் நான் வந்து. இதான் விழுப்புரம் மார்க்கெட்டு. நான் சுற்றி கூட காமிக்கல, ஏன்னா பையெல்லாம் கையில் வச்சு இதெல்லாம் வீடியோ கூட சரியாக எடுக்க முடியல. அஜி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தா. அப்படியே வாங்கிக்கிட்டு வந்தோம். அப்படியே பஸ் வந்தது, அப்படியே வந்து பஸ் ஏறியாச்சு. இவர்கிட்ட கேட்டால் அப்போ தான் வீட்லேயே இருக்காரு போல இருக்கு. நாங்கள் பஸ்ஸில் வந்து ஏறோம். சரி நாங்கள் பஸ்லேயே வந்துக்கிறோம் அப்படின்றதுக்காக வந்தாச்சு. எங்கள் வீட்டுக்கு நேராகவே வழி இருக்குது, ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா சேராக இருக்குன்றதால ஊரை சுற்றிட்டு வர மாதிரி தான் ஒரு வழியில் வந்து வந்திருந்தோம். வரப்பே பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து இந்த குழந்தைங்களாம் அம்மா எப்போ வருவாங்க, கையில் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் நடக்கும். அதனால் எங்கே போயிட்டு வந்தாலுமே ஒரு பத்து ரூபா பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட கொடுத்தா தான் அடுத்தது வந்து நான் ஏதாவது வேலை செய்ய முடியும் அப்படின்னு. க வரப்பே பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கையோடு வந்து காயெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருந்தேன். போயிட்டு வர்றது கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் விளக்குலாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் காய் எடுத்து வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருந்தேன். கார்த்திகை மாதம் இல்லையா, அதனால காய் விலைலாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்னு நினச்சி போயிருந்தேன். எதுவும் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்தது. கத்திரிக்காய்லாம் நாற்பது ரூபா. இது எல்லாமே காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூபா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நானூற்றி இருபது அப்படி தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருபதா முப்பதான்னு சரியா இல்லை, ஞாபகம் இல்லை. நேற்று வாங்கினது அதுக்குள்ளே வந்து மறந்து போச்சு. வயசானாலே பார்த்தீங்கன்னா அந்த ஞாபக மறதி பார்த்தீங்கன்னா கூடவே சேர்ந்து வந்துடுது, மறந்து மறந்து போகுது. அதெல்லாம் எடுத்து கவரில் வைக்கிறது, டப்பாவில் வைக்கிறதெல்லாம் போட்டு வச்ச பிறகு தான் அடுத்த வேலையை வந்து ஆரம்பிச்சிருந்தேன்.